டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த வருஷத்தில் வந்து நியமன தேர்வு வந்து நாங்கள் நடத்துவோம். கிட்டத்தட்ட தௌசணுக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டாக படிக்கிங்க, டெஸ்ட் பேஜ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்கும். மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா தமிழ் பாடத்துலேருந்து மட்டுமே நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்ல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. வரக்கூடிய எக்ஸாமில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நமக்கு ஏதாவது ஆன்சர் பண்ண தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அப்படி இல்லை நான் வந்து சிலபஸை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன், நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நான் இன்னைக்கு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ இந்த எல்லா தேர்வுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக இருக்குது. அதே மாதிரி syllabus wise material plus test page எல்லாமே வந்து new syllabus wise current syllabus wise நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக பாஸ் பண்ணி நீங்களுமே அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த வருஷத்தில் வந்து நியமன தேர்வு வந்து நாங்கள் நடத்துவோம். கிட்டத்தட்ட தௌசணுக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த நியமன தேர்வு B R T B T assistant U G T R B எக்ஸாமுக்கு வந்து தகுதியானவர்கள். ஓகே, அதே மாதிரி லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமில் ஒரு மார்க், ரெண்டு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, பத்து மார்க்கில் மிஸ் பண்ணவங்க எல்லாருமே இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக வந்து போட்டி போடலாம். ஸோ நீங்கள் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டாக படிக்கிங்க, டெஸ்ட் பேஜ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்கும். அப்படி இல்லை நான் வந்து படிக்க மாட்டேன், எந்த விதமான ப்ராக்டிஸுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அப்படி இல்லை நான் வந்து தமிழ் தகுதி தேர்வே படிக்க மாட்டேன் அப்படின்னா உங்களோட பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, சேம் டைம் ப்ரீவியஸ் எக்ஸாமில் நிறையா டீச்சர்ஸ் வந்து அசால்ட்டாக எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தமிழ் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணாங்க. பட் அந்த எக்ஸாமில் நிறைய பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க. அதனாலேயே வந்து மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் எடுக்கலை. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு நல்லா படிக்கணும். அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து திருத்துவாங்க. அப்படி இல்லைன்னா திருத்த மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா தமிழ் பாடத்துலேருந்து மட்டுமே நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்லேருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த மாதிரி சம்திங்கில் வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது டெட்டு பேப்பர் டூ வந்து தகுதி அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அப்படி இல்லை நான் வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இங்கே போட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும், அதனால நான் ஈஸியாக படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா வேக்கன்சி வந்து நாற்பதாயிரம் வேக்கன்சியோ முப்பதாயிரம் வேக்கன்சியோ கிடையாது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து இடங்கள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர ப்ரிப்ரேஷன் எதுவுமே பண்ணலை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா பேப்பர் டூ பாஸ் பண்ண எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து நல்லா படிப்பாங்க. அந்த மேக்ஸிமமில் யாரெல்லாம் சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நியமனம் அடைஞ்சிருவாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணினீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம், ப்ரிப்ரேஷன் பண்ணவே இல்லை அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல் சொல்லிட்டேன், தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் தமிழ் தகுதி தேர்வுக்கு. ஓகே, அதே மாதிரி நிறைய யூடியூப் சேனலில் வந்து டென்த் புக்கு மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. But question plus one plus two ninth புக்கிலேருந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தப்பிச்சிருவீங்க. படிக்கவே இல்லை டென்த்தை மட்டும்தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தமிழ் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றுடலாம். ஓகே, அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களா, அதுதான் வந்து ஹைலைட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து டெட்டு பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கப்புறமா வந்து ஒரு டச்சே இருக்காது. ஆனால் இப்போ புதுசாக எடுத்து பார்க்கும்போது படித்தது மாதிரியும் இருக்கும், படிக்காத மாதிரியும் இருக்கும். அப்படி இருக்கும்போது சிலபஸ் வைஸ் ஒரு டாப்பிக்கை ஒரு யூனிட்டை படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ஃபுல்லாவீங்க. அதே மாதிரி படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து கொஸ்டின் எப்படி கேட்காங்க, ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது ஆன்சர் பண்ண தெரியுதா, வரக்கூடிய எக்ஸாமில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நமக்கு ஏதாவது ஆன்சர் பண்ண தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அப்படி இல்லை நான் வந்து சிலபஸை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன், நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நான் இன்றைக்கி தான் ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டெட்டு பேப்பர் டூ ஈஸியாக பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்து நியமன தேர்வுக்கு வந்து மேஜரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க.
அந்த மேஜரில் எவ்வளவுக்கு எவ்வளவு அப்டேட்டாக இருக்காங்களோ அதை பொறுத்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. நூற்றி ஐம்பது வினாக்களுமே நீங்கள் படித்த மெயின் பாடம், அதாவது மேஜர்ல இருந்து மட்டும்தான் கேட்க போகிறாங்க. இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. ஜியாகிரபி அப்படின்னா ஜியாகிரபில இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. மேக்ஸ்னா மேக்ஸ்ல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய பாடத்துல இருந்து மட்டுமே நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் ஆயிரும். ஓகேவா? நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி பத்துக்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பெறலாம், அதாவது சிவி பெறலாம். அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டருமே வந்து வாங்கிடலாம். ஓகே, எப்போதுமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளை சுற்றி நிறைய நிறைய விஷயங்களை வந்து நெகட்டிவிட்டியாக நடக்கும். பட் அதை நம்ம கவனித்தோம் அப்படின்னா நம்ம வேலையை வந்து பார்க்க முடியாது. அதனால அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, இன்னும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுக்கல, அதனால நான் படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எக்ஸாம் வரப்போகுதுன்னு தெரியுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். படிக்கவே இல்லை, நான் இன்னும் சோசியல் மீடியா வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, பத்து மார்க்கில் மிஸ் பண்ணவங்களுக்கு வந்து அதோட பெயின் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து இப்போ தமிழ் அப்படின்னா பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. English அப்படின்னா ஷேக்ஸ்பியர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸ் அப்படின்னா ஆரியப்பட்டா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிசிக்ஸ் அப்படின்னா doctor A P J Abdul Kalam page வந்து அவைலபிளாக இருக்குது. கெமிஸ்ட்ரி அப்படின்னா லவாசியர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பாட்னி அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய மாநில மலர் அப்படின்னு பார்க்கும்போது செங்காந்தல் மலர் அந்த பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மாநில விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது வரையாடு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது மகாத்மா காந்தி பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜியாகிரபி அப்படின்னு பார்க்கும்போது பொதிகை பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேஜ் எல்லாத்துலேயுமே வந்து காமனாக நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து சிலபஸ் வைஸ் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து அப்டேட் இருக்கும். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து எல்லாருக்குமே காமன் தான், அது வந்து செப்பரேட்டாக நடக்கும். ஆனால் மேஜரை பொறுத்த மட்டும் தனித்தனி குரூஃபு நான் சொன்ன இந்த பேஜில் வந்து நடக்கும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு போட்டித் தேர்வு வந்து ஒரு போர்க்களம் மாதிரி. அந்த போர்க்களத்துக்கு தேவையான வில் பயிற்சி, வாள் பயிற்சி எல்லாமே யார் முறையாக அட்வான்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து போட்டித் தேர்வில் வந்து will win பண்ணுறாங்களே தவிர அதை விட்டுட்டு ஒரு வாரத்துக்கு போரை வச்சுக்கிட்டு இப்போ தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த போரில் தோற்று தான் போவோம். அப்படி இருக்கும்போது போர்க்களம் போட்டித் தேர்வு ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே வந்து முறையான பயிற்சி வந்து இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். அதனால நீங்கள் syllabus wise P T assistant U G T R B எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக material plus test batch test batch மட்டுமே தனியாக இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி தாராளமாக படிச்சுக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி நம்மக்கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க போகிறாங்க. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது படித்தா மட்டும்தான் போக முடியுமே தவிர படிக்காமல் சும்மா ஓபி அடிச்சுக்கிட்டு இருந்தோம், கனவு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வரப்போகுது. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமுமே வந்து கண்டிப்பாக வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் PG ப்ளஸ் பிஎட் அப்படின்னா தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் TET exam paper two pass பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ugtrb எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி எனக்கு இது ரெண்டுமே வேண்டாம், நான் வந்து ஒரு பிஓ ஆஃபீஸர் ஆகணும், பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா அதுக்குமே வந்து இந்த வருஷம் வந்து அறிவிப்பு இருக்குது. யூஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி பிஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ugtrb எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். நான் வந்து PG ப்ளஸ் பிஎட் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமும் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி பிஓ எக்ஸாமுக்குமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஸோ இந்த எல்லா தேர்வுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக இருக்குது. அதே மாதிரி syllabus wise material plus test batch எல்லாமே வந்து new syllabus wise current syllabus wise நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணி நீங்களுமே வந்து அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் பணியில் அமரலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி டெலிகிராம் லிங்கு, அதே மாதிரி ugtrb பிஓ எக்ஸாமுக்கான டெலிகிராம் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் யாராவது நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே மாற மாறாது. ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி PG ப்ளஸ் பிஎட் படித்த teachers, P G T R B exam and B O எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and B Ed student, M Ed student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த பிடி அசிஸ்டன்ட் ugtrb எக்ஸாமுக்கு ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும், சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.